ஸ்ரீ மாத்ரே நமக. நம்ம Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்ட விஷயம் என்னன்னா, கார்த்திகை மாதம் முழுவதும் தீபம் ஏற்றுவது ஏன்? அதாவது கார்த்திகை மாதம் முழுவதும் மட்டும்தான் சார் இந்த வாசல்ல தீபம் ஏற்றுறாங்க, மற்ற மாதங்கள்லாம் ஏற்றுறதில்ல ஏன் சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. பொதுவாக வந்து கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்குள் சூரியன் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம். அதாவது செவ்வாயுடைய ராசியாக இருக்கக்கூடிய விருச்சிகத்தில் சூரியன் வரக்கூடியது. ஏற்கனவே மேசத்தில் செவ்வாய் வீட்டுக்கு சூரியன் போகும்போது உச்சம் பெறும். இங்கே என்ன அப்படின்னா, ஐப்பசி மாதம் முழுவதும் சூரியன் நீச்சமாக இருந்து அந்த நீச்சத்திலிருந்து மீண்டு விருச்சிகத்திற்குள் வரக்கூடிய மாதம் தான் கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தை தெய்வீக மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவனுடைய ரூபத்தை ஒளி ரூபமாக ஜோதி வடிவமாக கண்ட மாதம் தான் கார்த்திகை மாதம். அதே போல ஐயப்ப பக்தர்கள், சபரிமலைக்கு விரதம் இருக்கக்கூடியவர்கள் இந்த கார்த்திகை மாதம் ஒன்னாம் தேதி ஆரம்பித்து நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் விரதம் இருப்பாங்க. அதோடைய தொடக்கமாக விளங்கக்கூடியதும் இந்த கார்த்திகை ஒன்னாம் தேதி. அவ்வளவு சிறப்பு கொண்டது கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதத்தில் நமக்கு வந்து நம்மளை சுற்றி ஒரு பாசிட்டிவிட்டி இயற்கையாகவே இருக்கும். அந்த பாசிட்டிவிட்டியை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு தான் வாசல்ல தீபம் ஏற்றுறோம். வாசல்ல தீபம் ஏற்றும் போது வெளியே இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் அதிர்வுகள், அதாவது நேர்மறையான அதிர்வுகள் நம்ம வீட்டுக்குள் வரும்போது நம்ம வீட்டுக்குள் இருக்கக்கூடிய எதிர்மறையான அதிர்வுகள் வெளியேறும். இந்த வீட்டு வாசல்ல விளக்கேற்றும் போது அது எந்த வாசலாக இருந்தாலும், மேற்க பார்த்த வாசலாக இருந்தாலும் சரி, தெற்க பார்த்து இருந்தாலும் சரி, கிழக்கா இருந்தாலும் நம்ம வாசலுக்கு வெளிப்புறமாக வெளியே பார்த்த மணிக்கு தான் ஏற்ற முடியும். இப்போ ஒரு சாஸ்திர முறை என்னன்னா, தெற்க பார்த்து தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது எப்பவுமே தீபம் ஏற்றும் போது தெற்க பார்த்து ஏற்றக்கூடாது. ஆனால் இந்த வீட்டு வாசல்ல தீபம் ஏற்றும் போது மட்டும் ஏற்றலாம். ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, கிழக்கும் மேற்குமா வச்சுக்கிடுவாங்க. தெற்க பார்த்த வீடாக இருந்தால் கிழக்க பார்த்த மணிக்கும் மேற்க பார்த்த மணிக்கும் வச்சுக்கிடுவாங்க. தெற்க பார்த்தும் ஏற்றலாம், அந்த வாசலை ஏற்றலாம். வீட்டில் குத்து விளக்கு ஏற்றும் போது தான் தெற்க பார்த்து ஏற்றக்கூடாது. அப்படி வாசலை நம்ம தீபம் ஏற்றும் போது லட்சுமி கடாட்சம் ஏற்படும், வீட்டுக்குள் நல்ல அதிர்வுகள், பாசிட்டிவிட்டி வரும். ஏன்னா அந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே தெய்வ சக்தி தவழக்கூடிய மாதம். அதோட கூட இன்னொரு ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும்போது, வீட்டு வாசலை நம்ம தீபம் ஏற்றும் போது இந்த கார்த்திகை மாதம் மழை காலமாக இருக்கிறதுனால, மழை அதிகமாக பெய்யக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால விஷப்பூச்சிகள், அதாவது பாம்பு, பூரான், இந்த மாதிரி விஷ வண்டுகள்லாம் வீட்டு வாசலில் நம்ம தீபம் வச்சுருக்கோம், அதை நெருப்பு வச்சுருந்தோம் அப்படின்னா அதை பார்த்துட்டு அது நம்ம வீட்டுக்குள்ளே வராது.
அதுக்காக வேண்டியும் வைக்கப்பட்டதாகவும் சில பெரியவர்கள் சொல்றாங்க. அதாவது வீட்டு வாசல்ல நம்ம தீபம் வச்சிருக்கும் போது ஒரு பாம்பே வருதுன்னா அது வீட்டில் நெருப்பு முன்னாடி எரிஞ்சிக்கிட்டு இருக்கோம், வீட்டுக்குள்ளே வராது, அது வெளியே போயிடும். அப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம உறுப்பினர்கள், குழந்தைகளை நம்ம காப்பாற்றினதாக இருக்கும். அதே போல் ஒரு பூரானோ ஒரு வண்டோ பூச்சிகளோ வீட்டுக்குள்ளே வராது அந்த தீபத்தை தாண்டி. அதுக்காகவும் அறிவியல் பூர்வமாக ஏற்றப்பட்டதுன்னு சொல்லப்படுறது. பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாகவும் இந்த கார்த்திகை மாதம் கருதப்படுறது. அதே போல் கார்த்திகை மாதம் நம்ம ரொம்ப சுத்தமாக இருக்க வேண்டும். ஏன்னா தொற்று கிருமிகள், நிறைய விஷக்கிருமிகள், வைரஸ் கிருமிகள் பரவுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது மழைக்காலம், அதிகமாக குளிரும் அதிகமான மழையும் மிதமான வெயிலும் நிலவக்கூடிய மாதம். அதனாலதான் சுத்தமாக இருக்கணும்னு சொல்லி விரதங்களை கடைபிடிக்கிறாங்க. வீடு எல்லாம் அலசி விட்டு நல்லா வீட்டில் சாணம்லாம் தொளித்து நம்ம உடுத்தக்கூடிய ஆடைகள் சுத்தமாக இருக்கணும், நம்ம சாப்பிடக்கூடிய சுத்தமாக இருக்கணும், நம்ம பயன்படுத்தக்கூடிய சுத்தமாக இருக்கணும், நாமும் நல்லா குளித்து பிறகு உடம்புல அழுக்கெல்லாம் இல்லாமல் நல்லா சுத்தமாக இருக்கணுங்கிறது தான் இந்த விரதங்கள் கடைபிடிப்பதற்கான தாத்பரியம். பொதுவாக வந்து சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த கார்த்திகை மாதம். அதனால கார்த்திகை மாதம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். அதில் அந்த தீபம் ஏற்றும் போது நல்லெண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய், அந்த எண்ணெயில் தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷமானது. இந்த பஞ்ச தீப எண்ணெய்ன்னு சொல்லிட்டு அதுவும் பண்ணலாம். அது ஒரிஜினலாக இருந்தால் பண்ணுங்க. சில பேர் இந்த பெட்ரோலிய கழிவுகளால் தயாரிக்கப்பட்ட எண்ணெய்களை பயன்படுத்துகிறாங்க, அது வந்து நன்மை இல்லை. அதே போல் நெய்யின்னு சொல்லிட்டு அது ஒரு பொய்ன்னு நினைக்க, நெய் மாதிரியே இல்லை, அதையும் பயன்படுத்துகிறாங்க. அதனால நமக்கு கெடுதல் தான் வரும். ஒரிஜினலான எண்ணெய்களை பயன்படுத்துங்க. அதுலேயும் குறிப்பாக விளக்கு எண்ணெய், விளக்குக்கான எண்ணெய் அப்படின்னு பேர். இந்த விளக்கு எண்ணெய் பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. அதே போல் பஞ்சகவிய விளக்கும் ஏற்றலாம். வீட்டில் வந்து பஞ்சகவியத்தால் விளக்கு ஏற்றணும், பஞ்சகவிய விளக்கு இருக்குது அப்படின்னா அந்த பஞ்சகவிய விளக்கு ஏற்றலாம். அப்படி உங்களுக்கு பஞ்சகவிய விளக்கு தேவைப்பட்டது அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. எங்கிட்ட வந்து பஞ்சகவிய விளக்கு ஒரிஜினல் ஒரிஜினல் பஞ்சகவியத்தால் செய்யப்பட்ட விளக்கு மிக மிக குறைந்த விலையில மக்கள் பயன்பெறணும், இந்த பஞ்சகவிய விளக்கு ஏற்றி பயன்பெறணும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியா முழுவதும் யார் கேட்டாலும் இந்த பஞ்சகவிய விளக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு பஞ்சகவிய விளக்கு தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம்.
அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.